தன் மகனை நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருந்த சுமதி என்ன செய்வது ஏது செய்வது என்று தெரியாமல் அப்படியே அமைதியாக இருந்தாள். அப்பொழுது அறையின் கதவை திறந்து வந்த வருண் அம்மாவின் அருகில் வந்து, அம்மா அம்மா என்று அவன் கூப்பிட்டான். இவள் சிறிதும் தயக்கமின்றி தலையை நிமிர்த்தி, என்னப்பா இப்ப என்ன சொல்ல போற, இன்னும் ஏதாச்சும் சொல்றதுக்கு இருக்குதா என்று அவள் கேட்கவும், அம்மா I am very சாரிம்மா, காலையில நான் அப்படி உங்ககிட்ட அப்படி நடந்திருக்க கூடாது, அது என்னுடைய தவறு தான். நான் ஏதோ யாரோ மேல உள்ள கோவத்தை உங்ககிட்ட காமிச்சிட்டேம்மா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்று அவன் சொல்லவும், இல்ல வருண், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, உன்கிட்ட நாங்க அப்படி என்ன கேக்குறோம், 4 பேரு தன் பிள்ளைய பார்த்து பெருமைப்படுற மாதிரி நீ இருக்கணும்னு நினைச்சோம். நீயும் நல்லா தான் இருந்த, நல்லா தான் படிச்ச, அப்பாவோட பிசினஸ நல்லா பாத்துக்கிட்ட. ஆனா இப்ப என்னடா ஆச்சு உனக்கு? இந்த 2 வருஷமா நீ இப்படி இருக்கிறத நினைச்சுதானே நான் உன்கிட்ட கேள்வி கேட்டேன். ஆனா அம்மா என்கின்ற பாசமே இல்லாம தூக்கி எறிஞ்சு பேசிட்டு போற, எனக்கு எப்படி தெரியுமா இருந்துச்சு என்று அவள் சொல்லவும், அம்மா எனக்கு உங்க மனசு புரியுது, உங்க பாசம் புரியுது, நீங்க என்ன நினைச்சு ரொம்ப கவலைப்படுறீங்கன்னு புரியுது. ஆனா என்னால பழைய மாதிரி இருக்க முடியலம்மா. என் மண்டைக்குள்ள நிறைய விஷயம் அப்படியே குடஞ்சுக்கிட்டே இருக்குமா. அதை நினைக்க நினைக்க எனக்கு அப்படியே பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குமா. அதை நினைக்காம இருக்கிறதுக்கு தாம்மா நான் குடிக்கிறேன். நான் என்னம்மா குடிக்காரனா? சொல்லுங்க பாக்கலாம், நான் குடிக்காரனா என்று அம்மாவை கேட்கவும், வருண் ரிலாக்ஸ், என்னாச்சு, ஏன் எமோஷன் ஆகுற என்று அம்மா கேட்கவும், இல்லம்மா என்னை நீங்களும் சரி, வெளியில என்னுடைய ஃப்ரெண்டுங்களும் சரி, என்னை ஏதோ குடிகார மாதிரியே ஏதோ ட்ரீட் பண்றாங்க. ஏன் என்னோட மனசை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க என்று அவன் கேட்கவும், அதாண்டா நானும் உன்கிட்ட கேக்குறேன், உன் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு தெரியாம நீ இப்படி ஒரு கேள்வி கேட்டா நான் உன்கிட்ட என்ன பதில் சொல்றது? உன் மனசுல அப்படி என்னதாண்டா இருக்கு சொல்லேன் என்று அம்மா கேட்கவும், அம்மா நான் அந்த விஷயத்தை எப்படி உங்ககிட்ட சொல்றதுன்னு தான் எனக்கு புரியல என்று அவன் சொல்லவும், நீ சொல்லிதான் ஆகணும் வருண். ஏன்னா உன் மனசுக்குள்ள நீ வச்சுக்கிட்டே இருந்தீனா உன்னை இன்னும் அந்த விஷயம் பைத்தியக்காரனா மாத்திரும். நீ உன் மனசை விட்டு தெளிவா அந்த விஷயத்த யார்கிட்டயாவது பேசும்போதுதான் உன்னுடைய மைண்டு கொஞ்சமாச்சும் ரிலாக்ஸ் ஆகும். என்ன நடந்துச்சு இந்த 2 வருஷத்துல உனக்கு அப்படி ஒரு சோகம் உன் வாழ்க்கையில என்ன வந்துச்சு? அம்மா கிட்ட சொல்லு வருண் என்று அம்மா சொல்லவும் அவன் அம்மாவிடம் சொல்ல ஆரம்பித்தான். அம்மா, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்ல, நான் அமெரிக்காவில இருந்து படிப்பு முடிச்சுட்டு வந்து நான் அப்பாவோட பிசினஸ பார்க்கலான்னு இருந்தேன். ஆமா, அப்பாவோட பிசினஸ தான் பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் என்னாச்சு என்று அவள் கேட்கவும், நான் அமெரிக்காவில இருக்கும்போது அங்க நம்ம சென்னையில இருந்து படிக்க வந்த ஒரு பொண்ணை நான் மீட் பண்ணேன் என்று அவன் சொல்லவும், என்னடா சொல்ற என்று அவள் கேட்டாள். ஆமா, நான் மீட் பண்ணேன், நல்லா தான் பேசினோம், ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா தான் இருந்தோம். அப்புறமா எங்களுக்குள்ள நாங்க காதலிக்கிறங்கிறத ஒரு தீர்மானத்துக்கு வந்தோம், காதலிச்சோம். எங்களுடைய காதல் நல்லாதாம்மா போயிட்டு இருந்துச்சு என்று அவன் சொல்லவும், அப்புறம் என்னடா ஆச்சு என்று அம்மா கேட்கவும், உங்களுக்கு உடம்பு முடியலன்னு அப்பா சொல்லவும், நான் ஒரு மாசம் லீவ்ல அமெரிக்கால இருந்து இங்க வந்திருந்ததில்ல, அதுக்கப்புறமா என்னென்னமோ ஆகி போச்சு என்று அவன் நடந்த விஷயங்களை அம்மாவிட சொல்ல ஆரம்பித்தான். அது ஒரு அழகான கனவு கொள்ளை கொள்ளும் ஒரு அற்புதமான வாழ்க்கை. அமெரிக்கா என்றாலே அற்புதமாக தானே இருக்கும். அப்படிதான் அந்த அமெரிக்காவுக்கு படிக்கிறதுக்காக நம்ம வருண் அங்க போயிருக்கான். அங்க போனப்ப அவனுக்கு காலேஜில இருந்து எல்லாமே அவனுக்கு செட் ஆயிடுச்சு. காலேஜ் ஹாஸ்டல் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருண் ஒரு என்ஜாய்மெண்டான வாழ்க்கையை தான் அங்க வாழ்ந்துட்டு இருந்தான். அப்பதான் அவனுடைய வாழ்க்கையே திசை திருப்புற மாதிரி ஒரு நிகழ்வு நடந்தது. அன்னைக்கு சரியான மழை. அவன் காலேஜ் விட்டு போறப்ப மழை வரும்னு அவன் எதிர்பார்க்கவே இல்லை. கொஞ்ச தூரம் ஒரு இடத்துல நின்னுட்டு போறப்பதான் முதல் முதல்ல அவன் அந்த பொண்ணை பார்த்தான். அந்த பொண்ணு தான் அவனுடைய வாழ்க்கைய திருப்பி போட போறான்னு அவனுக்கு தெரியாம தான் அந்த பொண்ணை அவன் மொத மொத சந்திச்சான். அது வேற யாரும் இல்லைங்க, நம்ம வருண் காதலிக்க போற பொண்ணு பேரு சாகித்யா. பேருக்கேத்த போல அவ அழகாதான் இருப்பாள். ஆனா குணம்தான் ஒரு தப்பான குணமா அவகிட்ட இருந்திருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம வருண் கிட்ட அவ நல்ல விதமா தான் பேசி பழகுனான். கொஞ்ச நாள் அவங்க ரெண்டு பேருமே ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் இருந்தாங்க.
அப்புறமா தான் அவங்க காதலிக்கவே ஆரம்பிச்சாங்க. அப்படிதான் ஒரு நாள் ஷாஹித், உன்னை பார்த்ததுக்கு அப்புறமா தான் என்னோட வாழ்க்கையிலேயே ஒரு அற்புதம் வந்த மாதிரி எனக்கு தோணுது என்று நம்ம வருண் சொல்லவும், என்ன சொல்றீங்க வருண், அப்படியா, என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா என்று அவள் கேட்கவும், எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். என்னுடைய படிப்பு முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசி உன்னை எப்படியாச்சும் திருமணம் பந்தத்துக்குள்ள கொண்டுட்டு வந்துடணும், அது மட்டும்தான் என்னோட ஆசை இப்ப இருக்கு என்று அவன் சொல்லவும், ஆமா உங்க வீட்டுல நம்மளுடைய காதலுக்கு ஒத்துக்குவாங்களா என்று அவன் கேட்கவும், அவள் விளையாட்டுக்கு எங்க வீட்டுல காதலுக்கெல்லாம் எந்த எதிர்ப்பும் சொல்ல மாட்டாங்க, அதெல்லாம் ஒத்துப்பாங்க என்று அவள் சொன்னாள். அப்பெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம படிப்பு முடிச்சுட்டு நம்ம ஊருக்கு போனதுக்கு அப்புறமா நம்ம நல்ல விதமா நம்மளுடைய வாழ்க்கையை தொடங்கணும், நல்ல விதமா நம்மளுடைய திருமணம் நடந்து நம்ம வாழ்க்கை நடத்தணும் என்று அவன் பல கனவுகளோடு அவளுடன் அங்கு பேசிக் கொண்டிருந்தான். கவலைப்படாதீங்க வருண், நீங்க ஆசைப்பட்ட மாதிரி நம்ம ரெண்டு பேரும் இந்தியா போனதுக்கு அப்புறமா நம்ம பேரண்ட்ஸ் கிட்ட பேசி நம்ம திருமணம் பண்ணிக்கலாம் என்று சொல்லி அவளும் வருணுக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை கொடுத்திருந்தாள். ஆனால் எதிர்பாராத விதமாக வருண் இந்தியாவுக்கு வரவேண்டிய ஒரு சூழ்நிலை வரவும் அன்று வருண் நம்ம சாகித்யாவை பார்ப்பதற்காக சென்றான். அங்கு சாகித்யா இவனுக்காக காத்து கொண்டிருக்கவும், ஷாஹித், நான் இந்தியா போறேன், அம்மாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் ப்ராப்ளம், உடனே அப்பா வர சொல்லி இருக்காரு, நான் ஒரு மாசம் லீவுக்கு தான் போறேன், போயிட்டு நான் கண்டிப்பா வந்துருவேன், நீ இங்க பார்த்து பத்திரமா இரு என்று அவன் சொல்லவும், உடனே அவளும் தன் வருணை பிரிய மனமில்லாதது போல, என்ன வருண், உங்களை விட்டுட்டு நான் எப்படி ஒரு மாசம் இருப்பேன், நீங்க போயிட்டு சீக்கிரமா வந்துருங்க என்று அவள் சொல்லவும், நான் கண்டிப்பா போயிட்டு சீக்கிரமா வந்துருவேன், நீ பார்த்து பத்திரமா இரு, நான் உனக்கு கால் பண்றேன் என்று சொல்லிவிட்டு அன்று இரவே அவன் பிளைட் பிடித்து சென்னைக்கு வந்தான். சென்னைக்கு வந்த பிறகு அம்மாவுக்கு உடம்பு முடியாமல் இருக்கவும் சுமதியை பார்த்து அம்மாவுக்கு ஆறுதல் சொல்லி அவளை ஹாஸ்பிட்டலிருந்து வீட்டுக்கு அழைத்து சென்று ஒரு 15 நாள் அம்மாவிடமிருந்து அவன் பார்த்து கொண்டு பிறகு அவன் அமெரிக்காவுக்கு கிளம்பலாம் என்று முடிவெடுத்து இந்த விஷயத்தை சொல்லவும், சரிப்பா, உன்னுடைய படிப்புக்காக நீ போயிருந்த, உன்னை நான் இங்க வர வச்சிட்டேன் என்று சுமதி சொல்லவும், இருக்கட்டுமா, உங்களை மீறி ஒண்ணு இல்ல, சரிம்மா, நான் இன்னும் ஒரு 2-3 நாள்ல நான் கிளம்புறேன், இன்னும் ஒரு 1 இயர் படிப்பு தானே, முடிச்சு விட்டு நான் உங்க கூடவே தானமா வந்து இருக்க போறேன் என்று அவன் சொல்லவும், சரிப்பா, நீ பார்த்து பத்திரமா போ என்று சொல்லி அவர்கள் அவனை பத்திரமாக அமெரிக்காவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அமெரிக்காவுக்கு சென்ற வருணுக்கு அங்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அங்கு சென்ற வருண் அவன் பார்த்த நிகழ்வுகள் அவனை ஒரு மனநிலையில் இல்லாமல் ஆக்கிவிட்டது. ஒரு மாசம் வருண் இந்தியாவுக்கு கிளம்பி போன பிறகு அங்கு ஷாகித்யா வேறொரு பாய் ஃப்ரெண்டுடன் அவள் ஊர் சுற்றுவதையும் அவன் கவனித்தான். ஷாகித்யாவிடம் சென்று, ஷாஹித் யார் இது என்று அவன் கேட்கவும், இது என்னுடைய ஃப்ரெண்டு என்று அவனிடம் அறிமுகப்படுத்தி வைத்தாள். ஆனால் அவர்களை பார்த்தால் ஃப்ரெண்டுகள் போல இல்லாமல் காதலர்கள் போலவே அவர்கள் நடந்து கொண்டார்கள். இவர்கள் இருவரும் ஒன்றாக இருக்கும் நேரத்தில் அவன் வந்து இவர்களை அவன் தொல்லை செய்வதும், ஷாகித்யாவை அழைத்து கொண்டு வெளியே செல்வதும், அவளுடன் ஊர் சுற்றுவதுமாகவே அவன் இருந்தானே தவிர அவள் வருணை ஒரு ஆளாகவே மதிக்கவில்லை. இந்த விஷயத்தை எப்படியாவது ஷாஹிவிடம் பேச வேண்டும் என்று நினைத்து ஒரு நாள் ஷாகித்யாவை ஒரு ரெஸ்டாரண்டிற்கு அழைத்தான். ஷாகித்யா வந்தவுடன் அவளிடம் பேச ஆரம்பித்தான். எனக்கு என்னமோ நீ அந்த பையனோட பழகுவது எனக்கு பிடிக்கல. அவனுடைய கேரக்டர் சரியில்லை. அவன் என்னமோ மாதிரி பேசுறான், ஒரு மாதிரியா பழகுறான். எனக்கு இது பிடிக்கல என்று சொல்லவும் இவள் உடனே கோபமாக, நாங்க ஃப்ரெண்டா தான் பழகுறோம், உன் கண்ணுக்கு தப்பா இருந்தா அது என் குத்தமில்லை என்று ஷாகித்யா சொல்லவும், இங்க பாரு ஷாஹி, நான் உன்னை குறை சொல்லல, அவன் கேரக்டர் சரியில்லைன்னு சொல்றேன், நீ கொஞ்சம் விலகி இருன்னு சொல்றேன். நீ எனக்கு மனைவியாக போற, உன்கிட்ட நான் உரிமை எடுத்துக்கிறது தப்பில்லைன்னு எனக்கு தோணுது என்று சொல்லவும், யார் சொன்னா? நான் இன்னும் உன்னுடைய காதலி தான். கல்யாணத்துக்கு அப்புறமா நீ இந்த கண்டிஷன் எல்லாம் போடலாம். இப்ப நீ யார் கூட பழக்கணும் யார் கூட பழகக்கூடாதுன்னு நீ சொல்லக்கூடாது என்று அவள் சொல்லவும், என்ன ஷாஹி, நான் நம்மளுடைய நன்மைக்காக தானே சொல்றேன், நீ ஏன் இதை ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்கிற என்று அவன் கேட்கவும், எது சின்ன விஷயம்? நீங்க எங்க ரெண்டு பேரையும் வச்சு பேசுறது சின்ன விஷயமா என்று அவள் கேட்கவும், நான் உங்ககிட்ட உங்க ரெண்டு பேரையும் வச்சு பேசல, நீ அவன் கூட கொஞ்சம் தள்ளி இருந்தா நான் சொல்றேன் என்று திரும்பவும் வருண் சொல்லவும், அதுதான் இப்ப உங்க மனசுக்குள்ள அப்படி ஒரு எண்ணம் தானே தோணுது. ஒரு மாசம் நம்ம ஊருக்கு போயிட்டு வந்தோம், அப்ப இவங்க ரெண்டு பேரும் பேசி பழகி இருக்காங்க, அப்ப இவங்களுக்குள்ள ஏதாச்சும் ஒண்ணு இருக்குமுன்னு உன்னுடைய உள் மனசு சொல்றதுனால தானே உன் வாயிலிருந்து இப்படி ஒரு வார்த்தை வருது என்று அவள் கேட்கவும், என்ன ஷாஹி, நான் என்ன சொல்றேன், நீ என்ன புரிஞ்சு பேசுற என்று அவன் கேட்கவும், இல்ல வருண், உங்க மனசுல அப்படி ஒரு ஆசை இருக்குன்னு இருக்கும் போல. ஆசை இல்ல, அப்படி ஒரு நினைப்பு உங்களுக்கு இருக்கு, எனக்கு புரியுது என்று சொல்லவும் உடனே வருணுக்கு கோபம் வந்து, என்ன ஷாஹி, நான் எவ்வளவு பொறுமையா உன்கிட்ட எடுத்து சொல்றேன், அவன் கேரக்டர் சரியில்லைன்னு நீயே தப்பு தப்பா புரிஞ்சுக்கிற என்று அவன் கேட்கவும், குரல்ல ஒசத்தி பேசினா நீங்க சொன்ன வார்த்தை தப்பில்லைன்னு ஆயிருமா? சாரி வருண், எனக்கு மைண்ட் ரொம்ப டிஸ்டர்பன்ஸா இருக்கு, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு அவள் வருணிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அவள் விறுவிறு என்று அந்த ரெஸ்டாரண்டை விட்டு வெளியே சென்றாள். அவள் செல்வதை பார்த்து கொண்டிருந்த வருண் அவளின் பெயரை சொல்லி, ஷாகித்யா, ஷாகித்யா நில்லு, ஷாகித்யா நில்லு என்று அவன் அழைத்தானே தவிர வருணின் வார்த்தைக்கு அவள் திரும்பி கூட பார்க்காமல் அவள் டாக்ஸியை பிடித்து அவள் சென்று விட்டாள். வருணுக்கு இங்கு மிகவும் வருத்தமாக போய்விட்டது. நம்ம நல்லதுக்கு சொன்னது இவ ஏன் தப்பா எடுத்துக்கிறா? சரி, ஒரு 2 நாள் போகட்டும், அவளே சமாதானமாயிட்டு ஒரு 2 நாள் அவளே போன் பண்ணுவாள் என்று வருண் நினைத்து கொண்டிருந்தான். 2 நாட்கள் வாரங்களானது, வாரங்கள் மாதங்கள், மாதங்கள் வருஷங்கள் கூட ஆனது. ஆனால் ஷாகித்யாவிடம் அவனுக்கு போன் வரவே இல்லை. இவனும் அவளுக்கு போன் பண்ணி பார்த்து பார்த்து அவனும் நொந்து போய்விட்டான். இப்படியே நம்ம வருணின் படிப்பு ஒரு வருடம் முடிந்து விட்டது. ஒரு நாள் அவனுக்கு அந்த அதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. ஒரு நாள் அவனுடைய ஃப்ரெண்டுகள் அனைவருமே படிப்பு முடிந்து விட்டது, பிறகு அனைவருமே பாட்டி வைத்த பிறகு அனைவரும் இந்தியாவுக்கு கிளம்பலாம் என்று முடிவெடுத்தார்கள். அதே போல ஒரு ஹோட்டலுக்கு அனைவரும் சென்றார்கள். அங்கு சென்ற பிறகுதான் நம் வருணுக்கு பேரதிர்ச்சி காத்து கொண்டிருந்தது. அப்பொழுது அனைவருமே அவரவர்களுக்கென்று ஒரு ரூமை எடுத்து அங்கே தங்கிவிட்டு அங்கு என்ஜாய் பண்ணலாம் என்று அவர்கள் நினைத்தார்கள். அப்பொழுதுதான் வருண் அந்த காட்சியை கண்டான். அங்கு ஷாகித்யாவும் ஷாகித்யா பழகிய அந்த ஆண் நண்பரும் ஒன்றாக இருப்பதை அவன் கவனித்தான். இதை பார்த்ததுமே அவனுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல் அவன் அப்படியே குழம்பி போயிருந்தான். உடனே அந்த அறையின் கதவை திறந்து உள்ளே சென்று அதை பார்த்ததும் அவனுக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஷாகித்யா அங்கு வருணை பார்க்கவுமே அவளுக்கு தூக்கி வாரி போட்டது. உடனே வருண், என்ன ஷாகித்யா பண்ற? இதுக்கு தான் அன்னைக்கு அவ்வளோ கோவமா போனியா? நான் அன்னைக்கு இவன் தப்பானவன் உங்ககிட்ட சொன்னேன்ல, அப்புறம் எப்படி ஷாகித்யா நீ அவன் கூட என்று அவன் கேட்கவும், லுக்மேன், நீ எப்படி எங்களுடைய ரூம் கதவை தட்டாமல் உள்ள வருவ? உன்னை யாரு உள்ள விட்டா என்று அந்த ஆண் நண்பர் கேட்கவும், உடனே ஷாகித்யாவுக்கு என்ன சொல்வதென்று தெரியாமல், என்ன சொல்வதென்று தெரியாமல் வருண், உங்களை நான் காதலிச்சது உண்மைதான். நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி தான் இன்னைக்கும் சொல்றேன். நான் உங்க கூட ஒரு டைம் பாஸுக்கு தான் காதலிச்சேனே தவிர உங்களை கல்யாணம் பண்ணிக்கிற என்கின்ற எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இவன் என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு. இவங்க அப்பா பெங்களூர்ல ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன். மில்லியன் கணக்கில் இவங்க அப்பாவுக்கு சொத்து இருக்கு. நான் இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன். நான் உன் கூட சும்மா டைம் பாஸுக்கு தான் பேசினேனே தவிர உன்னை கல்யாணம் பண்ணிக்கின்ற எண்ணம் எல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது. இந்த இருக்காரு பாரு மிஸ்டர் ஷியாம், இவரை தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன் என்று சொல்லவும் வருணுக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டது. அப்ப நீ என் கூட பழகுனது, என் கூட பேசினது, எனக்கு மெசேஜ் போட்டது, என் கூட சுத்தினது எல்லாமே பொய்யுங்கிற மாதிரி சொல்றியா என்று வருண் கேட்கவும், அதுதான் சொல்றனே, உன் கூட நான் டைம் பாஸுக்கு மட்டும்தான் பழகினேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கின்ற எண்ணம்னா கிடையாது என்று சொல்லவும் உடனே ஷாம் எழுந்து வந்து, இங்க பாருங்க வருண், எனக்கும் ஷாகித்யாவுக்கும் இன்னும் 1 வீக்ல நிச்சயம். நாங்க இந்தியா போக போறோம். அவ தான் உங்களை காதலிக்கலன்னு சொல்லிட்டா இல்ல, அவளையே நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க, தயவு செஞ்சு நீங்க அறையை விட்டு வெளியே போறீங்களா என்று சொல்லவுமே அவனுக்கு ஒரு நிமிடம் உலகமே அப்படியே நின்றது போல் அவனுக்கு தோன்றியது. அவனுக்கு அந்த இடத்தில் என்ன சொல்வதென்று தெரியாமல் அவன் அப்படியே திகைத்து போய் அப்படியே அறையின் வெளியே வந்து பித்து பிடித்தவன் போல அவன் வெளியே சென்று கொண்டிருந்தான். அதை பார்த்த அவனின் நண்பர்கள், டே வருண், என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்க, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று அவர்கள் கேட்கவும் அவர்களிடம் அவன் ஒன்றுமே சொல்லவில்லை. பிறகு அவனை அழைத்து கொண்டு அவனுடைய அறைக்கு சென்று அவனை அங்கு அமர வைத்து அவன் ஒரே குழப்பமாக புலம்பிக் கொண்டிருந்தான். அப்ப நீ என்னைய காதலிக்கலையா? நீ காதலிச்சதெல்லாம் பொய்யா? நீ டைம் பாஸுக்கு தான் என்னை காதலிச்சியா? அப்ப என் கூட இருந்தது எல்லாம் பொய்யா என்று அவன் அப்படியே புலம்பிக் கொண்டிருந்தான். அவனுக்கு என்னமோ ஆகிவிட்டது என்று அவர்கள் நண்பர்கள் நினைக்கவும் இவனை கொஞ்ச நேரம் தூங்க வைக்கலாம் என்று சொல்லி அவனை அப்படியே படுக்க வைத்தார்கள். அவன் தூங்கி எழுந்து அடுத்த நாள் காலை நடந்தது எல்லாமே ஒரு கனவு போல அவனுக்கு இருந்தது. 2 நாளாக வருண் யாரிடமும் பேசாமல் அந்த அறைக்குள்ளேயே இருந்தான். பிறகு அவனையே அவன் சமாதானப்படுத்திக் கொண்டு அவன் இந்தியா கிளம்பி வந்ததுமே, இந்தியா வந்த பிறகு அவனுக்கு சாகித்யாவை மறக்க முடியாமல் அவன் என்ன செய்வதென்று தெரியாமல் அவன் ஒரு முழு குடிகாரன் போலவே குடிக்க அடிமையாகிவிட்டான். இந்த விஷயம் அனைத்தையும் அம்மாவிடம் சொல்லி அம்மாவை கட்டிப்பிடித்து அவன் அழுகவுமே, அந்த கதையை கேட்ட சுமதிக்கு மகனிடம் என்ன சொல்லி தேற்றுவது என்று தெரியாமல் அவள் அப்படியே அமைதியாக உறைந்து போயிருந்தாள். தன் மகனிடம் சென்று, வருண், அழாத, உன்னை வேணான்னு தூக்கி போட்டுட்டு போனவளை நினைச்சு நீ ஏன் கஷ்டப்படுற? உன்னுடைய வாழ்க்கைய நீ ஏன் கெடுத்துக்கிற? உன்னோட உடம்பை ஏண்டா நீ கெடுத்துக்கிற? அவ எங்கேயோ சந்தோஷமா தானே இருக்கா, நீ எதுக்காகடா அவளை நினைச்சு நீ கவலைப்படுற என்று கேட்கவும், அம்மா, நான் அவளை எவ்வளவு சின்சியரா காதலிச்சேன் தெரியுமா? அவதான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரி இருந்தேம்மா. நீங்க உடம்பு முடியாம இருந்தப்ப கூட நான் உங்களை பார்க்காம அவளை பார்க்கறதுக்காகத்தான் அவசர அவசரமா அமெரிக்கா போனேன். ஆனா அவ எனக்கு இவ்ளோ பெரிய துரோகம் பண்ணுவான்னு நான் நினைச்சு கூட பார்க்கலம்மா. என்ன டைம் பாஸுக்கு காதலிச்சேன்னு சொல்லிட்டாமா. என்னை விட அந்த ஷியாம் எந்த விதத்தில் வசதி ஆயிட்டாமா? நானும் இங்க பெரிய பிசினஸ் மேனோட பையன் தானம்மா. என்கிட்ட இல்லாதது அந்த ஷியாம் கிட்ட அப்படி என்னமா இருந்தது? என்னை எதுக்குமா தூக்கி எறிஞ்சிட்டு போனாள் என்று சொல்லி அம்மாவிடம் அழுகவுமே உடனே சுமதி, இங்க பாரு, இங்க பாருடா, அம்மாவை பாரு, உனக்கு என்னடா குறைச்சல்? அழகு இல்லையா, இல்ல அந்தஸ்து இல்லையா, சொல்லு பாக்கலாம். டேய், நீ இதை நினைச்சு உன் வாழ்க்கைய நீயே கெடுத்துக்காம அவளை மனசுல இருந்து தூக்கி போடு. உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை நீ ஏற்படுத்தி கொண்டாதான் நீ அவளுக்கு கொடுக்கிற பதிலடியா இருக்கும். அவ எங்கேயோ நல்லா வாழ்ந்துட்டு தானே இருக்கா, நீ ஏன் உன் வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்க? இங்க பாரு வருண், நம்ம ஒருத்தவங்க செஞ்ச தப்ப நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கையில எந்த ஒரு லாபமும் நம்மளுக்கு கிடைக்காது. அவங்க எங்கேயோ சந்தோஷமா தான் இருப்பாங்க, நம்ம தான் அழிஞ்சு போவோம். நீ உன் மனசுல இருந்த அவளை தூக்கி எறிஞ்சிட்டு நீ ஒரு புதிய மனுஷனா மாறு. உனக்குன்னு ஒரு குறிக்கோள் வச்சுக்கோ, உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கோ. இந்த அம்மா சொல்றத கேளுடா. உன்னை நினைச்சு நினைச்சு நானும் அப்பாவும் எவ்வளோ கவலைப்படுறோம். இந்த 2 வருஷம் உனக்கு என்னன்னு நாங்களும் நினைச்சு நினைச்சு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே இருக்கோம். இதுதான் விஷயம். நீ எங்ககிட்ட சொல்லியிருந்தா நாங்க அப்பவே அந்த பொண்ணுகிட்ட பேசியிருப்போம். இவ்வளோ தூரம் போயிருக்காதே. நீ சொல்லாதது ஒரு காரணத்தினால தானே அவ வேற யாரையோ கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்று சொல்லவும், அம்மா, அவ என் கூட பழகுனது என்னை காதலிக்கணும் கல்யாணம் பண்ணிக்கிற எண்ணமே கிடையாது. அவ என்ன டைம் பாஸுக்கு பண்ணியிருக்கா. நான் தான் முட்டாள்தனமா அவளை உருகி உருகி காதலிச்சிருக்கேன் என்று அவன் சொல்லவும், சரி விடு, நடந்தது நடந்து போச்சு, இனிமேல் நீ அதை நினைக்காத. உன் மனசுல இருந்து அவளை தூக்கி போட்டுட்டு நீ உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை ஏற்படுத்திக்கொள் என்று சொல்லவும், என்னது, திரும்பவும் என் வாழ்க்கைக்குள்ள ஒரு பெண்ணா? கண்டிப்பா முடியவே முடியாதுமா. எனக்கு இந்த பெண்ணுங்களை பார்த்தாலே ரொம்ப அலர்ஜியா இருக்கு. இந்த பொண்ணுங்க எல்லாமே தப்பான பொண்ணுங்க, எல்லாமே சுயநலவாதிகள் தான் எனக்கு தோணுது. அதனால என் வாழ்க்கையில இனிமேல் கல்யாணங்கிற பேச்சுக்கே இடமில்லம்மா என்று அவன் சொல்லவும், வருண் என்னப்பா இப்படி சொல்ற என்று அம்மா கேட்கவும், ஆமா நீங்க என்ன பெத்தவங்க, உங்க மனசு காயப்படுத்தக்கூடாது என்று என் மனசுல உள்ள பாரத்தை உங்ககிட்ட சொல்லிட்டேன். இனிமேல் நீங்க அந்த விஷயத்த பேச மாட்டீங்க. ஏன்னா நான் உங்ககிட்ட சொன்னேன் என்ன, இதுக்கப்புறமா என் வாழ்க்கையை நீங்க சொன்ன மாதிரி அழிச்சுக்கிறதுக்கு நான் ஒன்று முட்டாள் கிடையாது. இனிமேல் இந்த குடியை தூக்கி போட்டுட்டு நான் பிசினஸ்ல இறங்க போறேன். நான் பிசினஸ்ல சாதிக்க போறேன். பிசினஸ் மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள். பிசினஸ் மட்டும்தான் என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸா இருக்கும். இனிமேல் எதை பற்றியும் நான் கவலைப்பட மாட்டேன் என்று சொல்லிவிட்டு விறுவிறு என்று அவன் அறைக்கு சென்றான். அறைக்கு சென்ற மகனே வருண் வருண் என்று அம்மா கூப்பிடவும் அவன் அறையின் கதவை டக் என்று சாத்திவிட்டு அவன் உள்ளே சென்றான். அவன் உள்ளே சென்ற பிறகு சுமதி அப்படியே சோபாவில் அமர்ந்து தன் மகனின் வாழ்க்கையில் ஒரு பெரிய புயலை அடித்திருப்பதை அவர்கள் நினைத்து மிகவும் கவலைப்பட்டாள். இதை நினைத்து கொண்டு அப்படியே அவளுடைய அறைக்கு செல்லவுமே அங்கு நாராயணன் அவருடைய ஆபீஸ் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். என்ன சுமதி, என்ன ஒரு மாதிரியா வர, என்னாச்சு என்று அவர் கேட்கவும் அவர் பேசிய வார்த்தைகள் அவள் காதில் விழாமல் தன் மகன் சொன்ன வார்த்தைகள் முழுவதும் அவள் காதில் ஒலித்து கொண்டே இருந்தன. சுமதி, உன்னதான் கூப்பிடுறேன், என்ன என்று அவர் திரும்பவும் கேட்கவும் திரும்பவும் அவள் எந்த பதிலும் சொல்லாமல் அப்படியே வந்து கட்டிலில் அமர்ந்தாள். உடனே நாராயணன் மனைவியின் அருகில் சென்று அவள் தோளில் கை வைத்து, சுமதிமா என்னாச்சி என்று அவர் கேட்கவும் அப்பொழுதுதான் அவள் ஒரு நிலைக்கு வந்து என்னங்க என்று தன் கணவனை கட்டிப்பிடித்து அழுதாள். என்னாச்சு, என்னம்மா சுமதி, என்னாச்சு, ஏன் அழுகிற என்று கேட்கவும், என்ன திரும்பவும் பையன்கிட்ட நீ ஏதாவது கேட்டியா, அவன் உன் மனசு நோகிற மாதிரி ஏதாச்சும் சொல்லிட்டானா என்று அவர் கேட்கவும் உடனே அவள், அப்படி ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லி இருந்தா கூட என் மனசு ஆறி போய் இருந்திருக்கும். ஆனா அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு எனக்கு மனசே உடைஞ்சு போச்சுங்க. தன் பிள்ளை இவ்வளோ பெரிய சோகத்தை மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்திருக்கான்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு. நம்ம எல்லாம் அவன் ஏன் இப்படி இருக்கான் இருக்கான்னு நம்ம காரணத்தை தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம் இல்ல, இன்னைக்கு அந்த தேடலுக்கான பதில் எனக்கு கிடைச்சிருச்சுங்க என்று அவள் சொல்லவும், என்ன சுமதி சொல்ற, என்ன கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லேன் என்று அவர் கேட்கவும், அவள் வருண் சொன்ன அனைத்து விஷயத்தையும் நாராயணிடம் சொல்லவும், என்ன சுமதி சொல்ற? நம்ம பையன் வாழ்க்கையில இவ்ளோ பெரிய அதிர்ச்சியான விஷயம் எல்லாம் நடந்திருக்கா? அவன் இவ்ளோ பெரிய துக்கத்தை அவன் மனசுக்குள்ள தாங்கிக்கிட்டு இருந்திருக்கானா? இதை நம்ம கிட்ட சொல்லி இருந்திருக்கலாமே. நம்ம யாரு? அவனை பெத்த அம்மா அப்பா தானே. நம்ம கிட்ட சொல்றதுக்கு அவனுக்கு என்ன சங்கடம்? அப்பவே சொல்லியிருந்தானா அதுக்கான ஒரு தீர்வா அவனுக்கு நம்ம ஏதாச்சும் பண்ணி இருந்திருக்கலாம். அவன் இவ்வளோ தூரம் அவன் உடம்ப வருத்திக்கிற மாதிரி நம்ம எதுவுமே பண்ண விடாம ஆக்கியிருந்திருக்கலாம். இப்ப குடிச்சு குடிச்சு அவனுடைய உடம்பு தானே கெட்டு போகுது என்று அவர் சொல்லவும், நானும் அதுதான் கேட்டேங்க. அவன்கிட்ட உனக்கு ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துக்கோ, உனக்குன்னு ஒரு கல்யாணம் பண்ணி நீ புள்ள குட்டியோட இருந்தாதான் அது அழகுன்னு சொன்னேன். அதுக்கு அவன் என்ன தெரியுமா சொன்னான்? பொண்ணுங்கிற விஷயமே எனக்கு பிடிக்கல, பொண்ணுங்களை பார்த்தாலே எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, அவங்க எல்லாருமே உண்மையை பேசாதவங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கல்யாணங்கிறதே ஒண்ணு வேண்டாம், வேண்டவே வேண்டாம், இனிமேல் நான் பிஸ்னஸ் மட்டும்தான் இருக்க போறேன்னு, பிஸ்னஸ் தான் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அவன் அரைக்கதவை சாத்திட்டு உள்ள போயிட்டாங்க என்று சொல்லவும், என்ன சொல்ற? ஆமா, கல்யாணம் வேணாம்னு சொன்னான், கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டான். நம்ம அப்படியே விட்டுற முடியுமா? அவனை அப்படியே விட்டா அது நல்லா இருக்குமா என்று நாராயணன் கேட்கவும், அதுதாங்க எனக்கு பெரிய குழப்பமா இருக்கு. அவன் பெண்களை பார்த்தாலே வெறுக்கிறான் சொல்றான், ஆனா அவன் எப்படிங்க ஒரு கல்யாணத்தை பண்ணிப்பான் என்று அவள் கேட்கவும், அதுக்காக நம்ம அப்படியே விட்டுறக்கூடாது, நான் சொன்ன மாதிரி அவனுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி தான் வைக்க போறேன் என்று நாராயணன் முடிவாக சொன்னார். என்னமோங்க, அவன் கல்யாணம் வேணாங்கிறான், நீங்க உங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு சொல்றீங்க. அவன் உள்ள போனவன் என்ன ஒரு முடிவை எடுக்க போறான்னு தெரியல. நான் இங்க ஒரு தாயா இருந்துகிட்டு நான் பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேனா, இல்ல கட்டிய கணவருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவானா இன்னும் எனக்கு ஒண்ணுமே புரியல. இது எல்லாத்துக்குமே அந்த கடவுளும் அந்த காலம் தான் எனக்கு பதில் சொல்லணும். இப்படியே இருந்துச்சுன்னா நம்ம குடும்பம் நிம்மதி இல்லாம போயிருமுங்க. பயமா இருக்கு எனக்கு. இந்த வீட்டுக்கு நீங்க சொன்ன மாதிரி ஒரு பொண்ணு வந்தாதான் இந்த வீடு வீடா இருக்குங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நீங்க எடுக்கிற முடிவு தாங்க எனக்கு நல்லதுன்னு படுது. அவ சொன்னா விடக்கூடாது. அவனுக்குன்னு ஒரு கால் கட்டை போட்டு அவனுக்கு ஒரு திருமணத்தை பண்ணி தான் வைக்கணும். அதுக்கு மீறி அவன் திருமணம் வேணான்னு சொன்னா நம்ம என்னங்க பண்றது என்று அவள் கேட்கவும், அதுக்குத்தான் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கிறேன்னு சொல்றேன்ல, அதுபடிதான் நடப்பேன். அது கேட்டு நடந்துகிட்டா அவனுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். இல்லைன்னா அந்த கடவுள் தான் எல்லாம் அதை வழிவகுக்கணும் என்று சொல்லிவிட்டு அப்படியே அவர்கள் அவர்களுடைய வேலையை பார்த்து கொண்டிருந்தார்கள். பிறகு வருண் அறைக்கு சென்றவன் அறையின் கதவை திறந்து வெளியே வரவும் அவன் ஒரு புதிய மனிதனாகவே வருவது போல அவன் வந்தான். அவனை பார்க்கவுமே சுமதிக்கும் நாராயணனுக்கும் ஆச்சரியமாகிவிட்டது. வருணை பார்த்து, வருண், நீ ஏன் இப்படி வந்திருக்க? என்னுடைய பழைய வருண் மாதிரி இருக்கியே என்று சுமதி கேட்கவும், ஆமாம், இனிமேல் நான் புதிய வருண் தான். இனிமேல் அப்பாவோட பிசினஸ் எல்லாமே நான் தான் பாத்துக்க போறேன். அப்பா கூட இனிமேல் நானும் ஆபீஸ்க்கு போக போறேன். இனிமேல் என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸ் எல்லாமே பிசினஸ் தான். எப்படியாச்சும் நானும் நம்பர் 1 பிசினஸ் மேனா மாற போறேன் என்று வருண் சொல்லவும் சுமதிக்கும் நாராயணுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. உடனே நாராயணன், வருண், நீ பிசினஸ்ல மட்டும் நம்பர் 1 இருந்தா போதாதுப்பா, குடும்ப வாழ்க்கையிலும் நீ நம்பர் 1 இருக்கணும், அப்பதான் அது அழகு என்று அவர் சொல்லவும், அப்பா ஸ்டாப் it, நான் அம்மா கிட்ட சொன்னதுதான் உங்ககிட்டயும் சொல்றேன். எனக்கு பிசினஸ் மட்டும்தான் வாழ்க்கை, அதுலதான் என்னுடைய ஃபுல் ஃபோக்கஸ் இருக்கும். திருமண வாழ்க்கை என்பது எனக்கு கிடையவே கிடையாது. இந்த பெண்களை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல. அவங்க வாயை திறந்தா போய் பேசுவாங்க. அவங்க மட்டும்தான் அங்க மட்டும்தான் எனக்கு தோணுது என்று சொல்லவும், நீ ஒரு பொண்ணை வச்சுக்கிட்டு எல்லா பொண்ணையும் நீ தப்பா எடுத்துக்க கூடாது, இல்ல இல்ல வருண் என்று அப்பா சொல்லவும், இல்லப்பா இனிமேல் இதை பத்தி பேசாதீங்க என்று அவன் சொல்லவும், உடனே சுமதி, என்னங்க விடுங்க, இப்பதானே அவன் வந்திருக்கான், போக போக அவனே புரிஞ்சுப்பான். இப்ப எப்படி இவ்வளோ நாள் கழிச்சு அவன் ஒரு புது மனுஷனா வந்து இருக்கானோ அதே மாதிரி அவனுடைய வாழ்க்கைக்கு ஒரு புது ஆளா மாறி அவனுடைய வாழ்க்கையை தேர்ந்தெடுப்பதற்கான நேரம் அவனுக்கு வரும், அப்ப பாத்துக்கலாம் விடுங்க என்று சொல்லவும், உடனே நாராயணன் சுமதியும் தன் மகனை பார்த்து அப்படியே சந்தோஷத்தில் மூழ்கி போய்க் கொண்டிருந்தார்கள்.